இன்றைக்கி வீடியோவில் வேஸ்ட்டாக இருக்க டேப்லெட் அட்டை வச்சு சூப்பரான ஸ்டட் வந்து மேக் பண்ணலாம். அதுக்கு நான் வந்துட்டு இந்த மாதிரி டேப்லெட் அட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி ரெட் கலர் பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் எதுனாலுமே வந்துட்டு பெயிண்ட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்துட்டு ரெட் கலர் அவ்வளோவா இல்லை, அதனால இன்றைக்கி நான் வந்துட்டு ரெட் கலர் பண்ண போகிறேன். இப்போ இது வந்துட்டு காயணும். காஞ்சதுக்கப்புறம் வேக்ஸ் ஷீட் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனா ஓஹெச்பி ஷீட் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே நம்ம தனித்தனியாக கட் பண்ணிவிட்டு க்ளூ அப்ளை பண்ணி அந்த வேக்ஸ் ஷீட்டில் வந்துட்டு ஒட்டிக்க போகிறோம். இது வந்துட்டு காயணும், இல்லைன்னா கையோடு வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஜுவல்லரிலாம் வந்துட்டு மேக் பண்ணுறவங்க கிட்ட இது கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் இதுக்கு வந்துட்டு கோல்டன் கலர் லேயர் வந்து ஃபஸ்ட் கோட்டிங் வந்து கொடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி பொறுமையாக கம் அப்ளை பண்ணிவிட்டு கையில் இந்த மாதிரி டச்சப் பண்ணிகிட்டே வரணும். அப்போ தான் வந்துட்டு பர்ஃபெக்டாக ஒட்டிட்டு வரும். இந்த மாதிரி வந்துட்டு ஃபஸ்ட் லேயர் வந்து நான் கொடுத்துட்டேன். இப்போ இதே மாதிரி வந்துட்டு செகண்ட் இதுக்கும் வந்துட்டு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஸ்டோன் வந்துட்டு நம்ம கொடுக்க போகிறோம். நான் வீடியோவில் காமிச்சிட்டு இருக்க எல்லா மெட்டீரியலுமே நான் பக்கத்தில் இருக்க கவரிங் ஷாப்பில் தான் வாங்கினேன். நீங்களும் வந்துட்டு இது மாதிரி பண்ணுறதா இருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க கவரிங் ஷாப்பில் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஒட்டுறப்ப கொஞ்சம் பொறுமையாக தான் ஒட்டணும், இல்லைன்னா வந்துட்டு ஸ்டோனோட கலர் வந்துட்டு க்ளூவில் பட்டு மாறி போயிடும். அதுக்காக தான் சொன்னேன். ஃபைனலாக வந்துட்டு இந்த கோட்டிங் கொடுக்க போகிறோம். இது வந்துட்டு ஸ்டோன் லேயர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு ஸ்டோன் இல்லாமல் முத்து குட்டி குட்டி முத்தாக இருக்கும்ல, அது மாதிரி வந்துட்டு உள்ளே இருக்கும். பார்க்கவே வந்துட்டு க்யூட்டாக சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ரெண்டு ஸ்டட்டுமே வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ ரெண்டையுமே தனித்தனியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்துட்டு வேக்ஸ் ஷீட் பேஸ்ட் விட்டுட்டு நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இல்லைனா வந்துட்டு நம்ம ஒட்டினது கையோட வந்துடும். அதுக்காக தான் ஸ்பேஸ் விடுறது. இந்த மாதிரி ஸ்டட் நீங்கள் பண்ணிங்கன்னா கீழே போடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு வேஸ்ட்டான டேப்லெட் அட்டையில் தான் பண்ணியிருக்கோம், அதனால நெளிஞ்சு போயிடும்ல, அதுக்காக. இப்போ தோடு பின்னு வந்துட்டு பின்னாடி விட்டுட்டு நான் இன்றைக்கி ஷைனர் வந்து கொடுத்துக்க போகிறேன். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேப்லெட் அட்டையில் நான் நிறைய தோடு பண்ணியிருக்கேன். அதே நான் வீடியோ லாஸ்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.